தமிழ்நாடு முழுமையிலும் கோடை மழை பேரழிவு பெருமழையாக பெய்திருக்கிறது. கோடை சாகுபடி செய்யப்பட்ட விளைநிலங்கள் மிகப்பெரிய அளவில் சாய்ந்து மகசூல் இழப்பை சந்திக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. பருத்தி பயிரிட்ட விவசாயிகள் முழுமையாக அழிந்து போய்விட்டார்கள். தமிழ்நாடு அரசின் வேண்டுகோளை ஏற்றுதான் மாற்றுப்பயிர் சாகுபடி என்கிற முறையில் பருத்தி சாகுபடியை மேற்கொண்டனர். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பருத்தி அழிந்திருக்கிறது. எள், கடலை உள்ளிட்ட எண்ணெய் வித்து பயிர்களும் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களும் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தாமல் விவசாயிகளை காலங்கடத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது. உடனடியாக சிறப்பு அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டிருக்கிற பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி பேரிடர் மேலாண்மை திட்டத்திலிருந்து நெல் ஏக்கர் ஒன்றுக்கு 35,000 ரூபாயும், வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 50,000 ரூபாயும் இழப்பீடாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். கர்நாடகாவில் மழை பெய்து அணைகள் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. மாதாந்திர அடிப்படையில் நமக்கு தர வேண்டிய நிலுவை தண்ணீரை உடனடியாக பெற வேண்டும். குறுவை சாகுபடியை மேற்கொள்வதற்கு சாதகமான தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். கோடை உழவு செய்வதற்கு டிராக்டர் உழவு மானியம் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். விவசாயிகளுக்கு இலவசமாக கடந்த ஆட்சி காலத்தில் வறட்சி பாதித்த போது டிராக்டர் மூலம் கோடை உழவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதனை தற்போது தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். நீராதார உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கிறது. காவிரியை தொடர்ந்து முல்லைப்பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்காக கேரள அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதமே அதுக்கான வரைவு திட்ட அறிக்கை குறித்தான விண்ணப்பத்தை மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறைக்கு கொடுத்து அதனை மே 4ஆம் தேதி சிறப்பு ஆய்வுக்குழு அமைத்து அந்த அணை கட்டுவதற்கான ஆய்வை நடத்துவதற்கு உத்தரவிட்டுள்ளது. நாளை மதியம் 12:30 மணிக்கு அதுக்கான ஆய்வுக் கூட்டம் டெல்லியில் நடைபெறுகிற அதே நேரத்தில் இதனை உடனடியாக நிராகரிக்க வேண்டும். ஏற்கனவே உச்சநீதிமன்ற அணை வலுவாக இருக்கிறது. அணையிலே 152 அடி தண்ணீரை உயர்த்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி பல உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது. இந்த நிலையில் அணை வலு இல்லாமல் முல்லை பெரியாறு ஆபத்தை சந்திக்கப் போகிறது என்கிற பெயரில் இன்றைக்கு புதிய அணை கட்ட கேரள அரசு கொடுத்திருக்கிற விண்ணப்பத்தை சட்டவிரோதம் என அறிவித்து மத்திய அரசு நிராகரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாளை மதியம் அதே நேரத்தில் 11 மணிக்கு மதுரை வருமான வரித்துறை அலுவலகத்தை தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் முற்றுகையிட்டு தீவிர போராட்டத்தில் களமிறங்க இருக்கிறோம். அனைத்து பகுதி விவசாயிகளும் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உடனடியாக கேரள அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும். தமிழ்நாடு அரசு மறைமுகமாக தமிழகத்திற்கு எதிரான நீராதார திட்டங்களுக்கு துணை போகிற வகையில் மூடி மறைக்க முயற்சிப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாளைய போராட்டம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை உருவாக்கும் என்கிற நிலையோடு விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்.